Hi friends, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டி குழம்பு வந்து எப்படி செய்யறது, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக நான்வெஜ் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். இது வந்து பரோட்டா, களி, தோசை, இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். முதல்ல பார்த்திங்கன்னா போட்டி வந்து நம்ம வந்து கடையில் வந்து ஒரு மீடியமான பீஸில் தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. கொஞ்சம் வாஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனாலுமே நம்ம வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து கழுவி வாஷ் பண்ணணும். சிலதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக, கொஞ்சம் ப்ரௌன் கலரில் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா குழம்புல சாப்பிடும்போது கசப்பாக இருக்கும், ஸ்மெல்லும் நல்லா இருக்காது. அதனால் வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு நாலஞ்சு முறை வந்து நல்லா வந்து கையை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசுக்கி நம்ம எப்படி தோசை மாவு கரைச்சி எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அது மாதிரி இதை நல்லா வந்து கையை விட்டு நல்லா வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற பாருங்க, அதே மாதிரி தான். ஸோ நிறைய பேர் வந்து கடையில் வாங்கி இதை செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்கிறீங்க. பட் கடையில் இப்போலாம் வந்து க்ளீனாக கட் பண்ணி ஓரளவு க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம உடம்புமே வந்து குளிர்ச்சியானது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்த அப்புறம் இதில் வந்து தோஞ்சல்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இது வந்து போட்டிக்குள்ளே தான் இருக்கும். தோஞ்சல் வந்து நம்மளோட இடுப்பு வலிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மெயினாக வந்து லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது தோஞ்சல். கொஞ்சமாக கொழுப்புமே இருக்கும். குழம்பு கொழுப்பு வந்து எப்பவுமே வந்து கொஞ்சமாக வந்து குழம்புல சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். தோஞ்சல் வந்து உமன்ஸோட பேக் போனுக்கு வந்து ரொம்ப நல்லது. உமன்ஸ்க்கு மட்டும் இல்லை, மென்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து தோஞ்சல் வந்து இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து குழம்போடய சேர்த்து வந்து வச்சுக்கலாம். நான் வந்து எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கல்லுப்பு மஞ்சளும் போட்டு நான் எல்லாம் வந்து அலசி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இதுதான் வந்து தோஞ்சல். இதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கருப்பு கருப்பாக அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் பார்த்து வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி காமிக்கிறேன்னு. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை இதையுமே அலசி தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப டைம் எடுக்காது வேகிறதுக்கு. அதனால வந்து நம்ம வந்து போட்டி வந்து கொஞ்சம் வெந்த அப்புறமா தான் இந்த தோஞ்சல் வந்து போட்டு விசில் விட போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டுற தட்டில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே இருண்டுரும். அது அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி வந்து ட்ரெயின் பண்ணி எடுத்தாலுமே வந்து அது வந்து வேகும் போது கொஞ்சமாக தண்ணி விடும். அதனால் வந்து நீங்கள் குழம்பு செய்யும் போது தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா தான் நம்ம கடையில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலுமே வந்து சில பீஸுங்களாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அது வந்து வெந்தும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் வந்து இந்த பைப்பு இந்த மாதிரி தோல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு பாருங்கள், ஒரு முழு பூண்டு, அதாவது வந்து ஒரு பதினஞ்சு பல்லுலேருந்து இருபது பல்லு போல் பூண்டு. நான் எடுத்திருக்க போட்டி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோ போல் இருக்கும். தாராளமாக வந்து நான் ஒரு நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு பெ கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ நான் கொடுத்துருக்க மசாலா வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஸோ இதே அளவுகளோடு செய்யுங்க. மோஸ்ட்லி வந்து போட்டி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ கம்மியாக வந்து கிடைக்காது, ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ தான் கிடைக்கும். அதனால் வந்து இது நான் போடுற அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து இதெல்லாம் அரைஞ்சி எடுத்துப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சில் அஞ்சில் அஞ்சு பல் வந்து லவங்கம் வந்து எடுத்துருக்கணும். இது வந்து இஞ்சி, ஒரு இஞ்சி போல் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சுமே வந்து மெலிசாக நல்லா அரைஞ்சி போட்டுக்கோங்க. மசாலான்னு பார்த்திங்கன்னா எந்த கரம் மசாலா எந்த கடை மசாலா நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் மூணு வந்து பட்டை, கொஞ்சம் பெரிய பட்டையே எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து மிக்சியில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்பவுமே வந்து நம்ம வந்து மசாலா வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் போல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் இல்லைனா பொடியாக வந்து நீங்கள் அரைஞ்சிட்டு கருவேப்பிலையோ எடுத்து வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்காக. நான் பேரலாக வந்து களியுமே ரெடி பண்ணியிருக்கேன். களி வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். களி வந்து எப்போவுமே நான்வெஜ் குழம்பு செய்யும்போது களி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து தேவைப்பட்டால் அந்த வீடியோ வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்ற தேவையில்லை, ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஆல்ரெடி அதில் கொஞ்சம் கொழுப்புலேருந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து வந்து இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்ச அப்புறம் நம்ம வந்து அரைச்ச மசாலா வந்து இதில் போட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது அது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நான் அதுக்கு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கை ஃபுல்லாக வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப நிறைய தேங்காய் இருந்தாலுமே ரொம்ப மசாலா வந்து திகட்டிடும். அதனால் வந்து ஒரு கால்வாசி போல் தேங்காய் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். கால்வாசி தேங்காய், அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், நான் தேங்காயோட அளவு வந்து காமிச்சிருக்கேன். நம்ம கையில் வந்து இந்த மாதிரி மெலிசாக திருவி எடுத்திங்கன்னா இவ்வளோ தான் வரணும். இது ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து எப்போவுமே ஒரு சுற்று விட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காவும் தக்காளி தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சிரும். தேங்காய் வந்து அவ்வளோ டக்குன்னு மையாது. அப்புறம் நீங்கள் வந்து சமைக்கும் போது வந்து உங்களுக்கு தேங்காய் தேங்காவாக இருக்கும், குழம்புமே டேஸ்ட் இருக்காது. அதனால் தேங்காய் ஒரு சுற்று விட்டு அப்புறமா தக்காளியை போட்டு அரைஞ்சிட்டு அதையுமே அரைச்சி ஒரு சைடில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே மசாலா இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அலசி இழுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த போட்டி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தான் இப்போ இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ஆட் பண்ணாலுமே கொஞ்சமாக வந்து அதுவாக வந்து தண்ணி வந்து கொஞ்சம் விடும். அதனால் அதை பார்த்த அப்புறமா நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வந்து குழம்புக்கு வேக வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டோடு இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு, அதாவது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து வீட்டு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒன்றரை கிலோ கறினால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளும் தேவைப்படும். நம்ம சமைக்கும் போது தேவைப்படுற போது ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமாக ஆயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. அதனால் சமைக்கிறதுக்குள்ளே தேவைப்படும் போது அப்பப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீட்டு மிளகாத்தூள் அந்த ரெசிபி கூட வந்து நான் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு வெஜ்ஜுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மிளகா பொடி மட்டும் ஆட் பண்ணாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸோ அது அதனோட லிங்க்குமே நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கல, தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மசாலாலாம் போட்டு இது வதங்கும் போதே பாருங்கள் இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதுவுமே வந்து கொஞ்சமாக கொதிக்க விட போகிறோம். நல்லா வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் கொதிக்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அப்போ வந்து அவ்வளோ நல்லா வந்து அந்த மசாலா நம்ம அரைச்ச மசாலா நம்ம போடுற மசாலா வந்து கறியில் நல்லா இறங்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கார உப்பு வந்து தேவைப்படுது, அதுவுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். பத்து நிமிஷம் கூட விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தோஞ்சல் கொழுப்போடு, அதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கறி வெந்தப்பறம் நீங்கள் தோஞ்சல் ஆட் பண்ணால் தான் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வாய்க்கு வந்து தோஞ்சல் வரும். நீங்கள் வந்து முன்னாடி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா தோஞ்சல் வந்து குழம்போடு நல்லா வந்து குழஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வாய்க்கு கடிப்படாது. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி ஓப்பனாக வந்து நல்லா வேக விடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மசாலா வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம விசில் போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ கடைசியாக வந்து உப்பு காரம் வந்து கம்மியாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் போல் வந்து தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்றுலேருந்து ஒன்றரை கிளாஸ் போல் ஆட் பண்ணால் போதும். ஆல்ரெடி போட்டிலே நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இப்போ வந்து பச்சை கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். எப்போவுமே வந்து குழம்பு சமைக்கும் போது கடைசியாக நம்ம பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இருக்கிற ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து வந்து எடுத்து கொடுக்கும். அடுத்து வந்து நம்ம உப்பு மிளகாத்தூள் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்குமே தேவைப்பட்ட கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு விசில் ஏழு விசில் போல் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து நல்லா வேக வைக்கும் போது அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக சாஃப்டாக கறி வந்து வெந்திருக்கு. ஸோ நம்ம வந்து நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போல் தான் எண்ணெய் விட்டோம். ஆனால் அதில் இருக்கிற கொழுப்பு, தோஞ்சில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வந்து சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. கன்சிஸ்டன்சி கூட பாருங்கள், தான் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் திக்காக வந்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக ஆகிடும். இதே வந்து நீங்கள் வந்து இந்த வெந்த அப்புறமா எடுத்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தனியாக வந்து ஃப்ரை மாதிரியுமே இந்த கறியிலேருந்து எடுத்து பண்ணிங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிடாத பசங்க கூட நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நான் களி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ரைஸ் விட களி, தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த போட்டி குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்குமே ஷேர் பண்ண. ஸோ இதே போல் நம்மளோட ரெசிபீஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.